சென்னை ஆழ்வார்பேட்டையில் தனியார் மதுபான விடுதி மேற்கூரை இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் பலியாகினர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சம்பத் வழங்க கேட்போம். சம்பத், வணக்கம். தற்போது அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு சம்பத்?
வணக்கம். சென்னை ஆரேபுரம் சேமியா சாலையில் அமைந்துள்ள செக்மேட் என்ற பெயரில் இயங்கக்கூடிய பார் ஒன்றில் இன்று விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை சாமியாஸ் கிரியேஷன் கிளப்பில் உள்ள முதல் தளத்தில் மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்த மேக்ஸ் என்பவர், அதே போல் இருபத்தி ரெண்டு வயதான திருநங்கையான லல்லி மற்றும் சைக்ளோன் ராஜ் ஆகிய மூன்றும் ப- பணியாற்றிக் கொண்டிருந்த போது முதல் தளத்தில் மேற்கூரையானது எதிர்பாராத விதமாக கீழே வந்து சரிந்துள்ளது. இந்த சம்பவத்தில் மூன்று பேர் மீதும் விழுந்தது. இதனை அடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் இணைந்து போர்க்கால அடிப்படையில் ஈடு ஈடுபாடுகள் சிக்கிய இருந்த மூன்று பேரையும் இறந்த நிலையில் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மயிலாப்பூர் துணை ஆணையர் ராஜேஷ் சதுர்வேதி தலைமையிலான போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறையினர் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் பாரில் மேலாளரான அசோக் என்பவரது பெயரில் இந்த பார் உரிமமானது பெறப்பட்டு செயல்பட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசார் சம்பவ இடத்திற்கு கட்டடத்தின் தரம் குறித்து ஆய்வு செய்வதற்காக அதிகாரி நேரில் அழைத்து வந்து கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறித்து இரவு முழுவதும் வந்து இந்த தீவிர சோதனையானது நடைபெற்று வருகிறது. மேலும் கட்டிடத்தின் அருகில் மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கும் பணியானது நடைபெற்று வருவதால் இது தொடர்பாக மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடமும் போலீசார் வந்து விசாரணை வந்து தொடங்கியுள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மெட்ரோ ரயில் நிலையம் தரப்பில் இது தொடர்பாக மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிப்பட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விபத்து நடைபெற்ற நேரத்தில் பாரின் பொறுப்பாளராக செயலாற்றி வந்த சதீஷ் யாதவர் என்பவரை காவல்துறையினர் அழைத்து சென்று தற்போது விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணை தொடர்ந்து முன்னூத்தி நான்கு ஏ கொலை மற்றும் ஆகாத மரணம் விளைவிக்கும் குற்ற சட்டத்தின் கீழ் மயிலாப்பூர் துணை ஆணையர் ராஜேஷ் சதுர்வேதி தலைமையிலான காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் கட்டிடத்தின் உரி உறுதித்தன்மை குறித்து சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் அளிக்கும் தகவலின் அடிப்படையில் அடுத்த கட்ட நகர்வானது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சம்பத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.